எல்லாருக்கும் வணக்கம். Hello sir. Sir, ஆக்சுவலாக வந்து நம்ம படத்தை அனௌன்ஸ் பண்ணிடலாமா சார்? நான் சார் கிட்ட ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஒரு தமிழ் பொண்ணா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், அஞ்சு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு ப்ராப்பர் வில்லேஜ் பொண்ணா இது வரைக்கும் நான் நடிச்சது கிடையாது. ஸோ சார் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவரு வச்சும் ஒரு படம் பண்ண போறாரு. வேணா அதை கம்பைன் பண்ணிக்கோங்க. பட் எல்லாருக்கும் வணக்கம். I just have to say, இந்த படமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு. I think you can see on stage everyone is being so genuine. யாரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரணுமே பேசணுமேனு இல்லை. Everyone's here because they're feeling so good about this film, and obviously credit goes to Thiagarajan sir and Prashanth sir. And எல்லாரும் தியாகராஜன் சார் பற்றி மட்டும் பேசுகிறோம், but I'm sure there's two people at home also, Preethi and இவரோட அம்மா. ஸோ ஆப்வியஸ்லி இவர் இப்படி இருக்காருன்னா it's both those women as well. So அவங்க இன்னைக்கு இல்லை. பிரீத்தி ரொம்ப பழக்கம் ஷூட்டில். So the credit also goes to the rest of the family. And இன்னொன்று, 3 டேஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். We went to Trichy, Madurai, Salem, Coimbatore. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் நிறைய டைம் பிரசாந்த் சாரோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில், but I got to spend so much time with Simran ma'am. So happy Friendship Day. I feel like நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். We've really gotten along so well. And எனக்கு ரொம்ப வருஷமா ரொம்ப பிடிச்ச வனிதா மேமும் இருக்காங்க. So I'm so happy to be with everyone here today, and I'm looking forward to சொன்ன மாதிரி the success meet, and we're going to have a party. We've already started planning it. So we're all very confident. We're feeling very positive. படம் நல்லா வந்திருக்கு. The visuals are very different. Obviously, we have our Ravi sir, who has just worked on such huge films, and அவர் வந்து எங்க படம் பண்ணும்போது the scale of the film has also increased. So thank you, Thiagarajan sir. Thank you, everyone. Ravi அவர் வந்து அப்புறமா thank பண்ணிக்கிறேன். இல்ல, ஏன்னா 2 நாள் முன்னாடி எனக்கு ஒரு ஜிம் ஒர்க் அவுட் கொடுத்தாரு அவரு. இப்போ வரைக்கும் இடுப்பு வலிக்குது. ஸோ அவர்கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன். But thank you all for coming here. It's always nice to see everyone. I feel எல்லாருமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க இந்த இவெண்ட்ல. So that just goes to show that we're all in good company and the movies come out well. Thank you.